இவர்கள் ஹீரோக்களும் இல்ல, புகழ் தேடுற முகங்களும் இல்ல. ஆனா ஒவ்வொரு எளிய மனிதருக்குள்ளயும் ஒரு வாழ்க்கை இருக்கு, ஒரு போராட்டம் இருக்கு, ஒரு கதை இருக்கு. யாருமே கேட்காத அந்த கதைகளை, யாருமே பார்க்காத அந்த உணர்வுகளை தேடி நான் போறேன். இது விளம்பரம் இல்ல, நடிப்பும் இல்ல. இதுதான் மனித நேயத்தோட சொல்லப்படுற ஒவ்வொரு மனிதர்களென்றையும் உண்மையான வாழ்க்கை. எளிய மனிதர்களென்ற ஆழமான அழகான கதைகளை இன்றையில இருந்து நீங்களும் என்னோட சேர்ந்து பார்த்து கொள்ளலாம். அதுக்கு நீங்க எல்லாம் செய்ய வேண்டியது எங்களோட இந்த சேனல் வித் சுதர்ஷியை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கோ. நான் சந்திக்கின்ற மனிதர்களோட அழகான வாழ்க்கை கதைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். இன்றைக்கு இந்த காணொளியில நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நான் கடந்த பல நாட்களுக்கு முதல்ல அராலித்துறை, அதாவது எங்க யாழ்ப்பாணத்துல இருக்கிற மிகவும் அழகான ஒரு இடம்தான் அராலி. இந்த அராலியில இருக்கிற அராலி துறைக்கு பயணமாக இருந்த நான் அங்க பயணம் செய்திருக்கேக்குள்ள நான் சிலரோட பேசி இருந்த நான் அந்த காணொளியை இன்னைக்கு நாங்கள் அழகா பார்த்து கொள்ளுவோம்.
கதைப்பமே. இந்த ஊரே நீங்கள்?
ஆ இந்த ஊர் அங்கே அதுக்கு பக்கத்து
இந்த ஊரே? ஆ, இது என்ன பேரம்மா இந்த ஊருக்கு?
அராலி
அராலி. ஏதோ மினங்கொண்டு வானண்டு சின்னம்,
முழங்கூடியா அது அது
அது அங்கே போகணுமே. ஆ, அப்போ இது அராலி துறைன்றதோ இல்லையேன்னு?
இல்லை இல்லை, இது அணை கட்டுறது காணி அடி பாகடக்காணி அது இருக்குது.
ஆ, ஓ, அதுக்கு கிட்ட. அம்மா, அப்போ இங்கே எல்லாமே என்ன மீன் பிடிக்கிறவையோ அம்மா?
சரி, மீன் பிடிக்கிறேன்.
மீன் பிடிக்கிற இல்லையே? ஆ, அப்போ அந்த சின்ன சின்ன தொழிலுக்கெல்லாம் தாங்க தொழிலுக்கு போகிறேன்னு சொல்லி சொல்லி சின்னம்.
அது புல் பிடுங்குறேன். அந்த வயலுக்குள்ள புல்லுகள் பிடுங்குவேன்.
ஆ
கொஞ்ச நாள் போக புல்லுகள் தான் பிடுங்குவேன் வயலில். இப்போ நெல்லுகள் தான் தெரியும்.
ஆ, சரி சரி. இப்போ நீங்கள் மாடு அப்படியே கட்டி போட்டு இருக்கிறீங்களோ?
ஓ, ஓடி விடுங்க நெல்லுக்கு. ஐயாயிரம் ரூபா கட்ட ஓடும் மாட்டுக்கு.
என்னத்துக்கம்மா?
வயலுக்கு போய் சாப்பிட்டா ஆ அதுக்காண்டி நாங்கள்
ஆ, போகிறோங்க. இப்போ மற்றவேண்ட வயலுக்கு உங்கள் மாடு போய் சாப்பிட்டா ஐயாயிரம் ரூபா கட்டணுமோ?
கட்ட ஓடும். பிடிச்சி போ.
அந்த வயல்காரருக்கு கொடுக்கணும் நீங்கள்.
ஆ, பிடிச்சி கொண்டு போக முடியல.
இது என்ன அநியாயமாக இருக்குது? வாயில்லா ஜீவராசிக்கு தெரியுமே, அதுக்குள்ளே போகக்கூடாதுண்டு.
அதுக்கு தெரியாது என்ன.
ஆ சரி. அப்போ என்ன இந்த மத்த என்ன வெயில் இப்படி அடிக்குது, வேலைக்கு வந்திருக்கிறீங்களோ?
ஆ, நாங்கள் இந்த மாடுகள் ஓடி விடுங்க இல்லையோ பார்த்துக்கொண்டு.
அதுக்காக பார்த்துட்டு இருக்கிறீங்களோ என்ன?
ஆ,
அப்போ இங்கால இப்படியே போனாமா? இங்கால எல்லாம்
அராலித்துறை அது நேரம் அப்படி மேற்க வேண்டாம் போகும்.
ஆ
அராலித்துறை நேராக குடிகள் எல்லாம் இருக்காங்க.
அராலித்துறை.
ஆ,
சரி, அப்போ நீங்கள் இந்த இடம் தான்?
நாங்கள் இந்த இடம் தாங்க. அதில் வீடு இருக்குது.
ஓ ஓ, அங்கே அதுலேயே அந்த தெரிகிற கோபுரம் தானே ஐயனார் கோயில் என்ன?
வாங்க ஐயனார். ஓ ஐயனார் கோவில்
ஐயனார் கோயில். சரி சரி. அப்போ araly amman kojil அங்கால இருக்குது.
அராலி அங்கால.
அங்கால.
ம்,
இது அராலின்றது என்னம்மா?
இது அராலி மிளங்குடி மாலாண்டி சொல்லுவேனா. ம், ஓ ம் ஆ,
மினங்குடி மாலோ அம்மா? மினங்குடி மால். ஆ
இதே தொழில் செய்து போட்டு போவினா.
ஆ, இங்கால தொழில் செய்கிறவ அந்த தொங்கலுக்கு போவினமோ?
ஆ ஓ, இப்போ வடக்குல எல்லாம் வருவினோம். இல்லை,
எடுப்போம் எடுப்போம். உங்களுக்கு என்ன பேர் அப்ப?
எனக்கு தேவை
தேவி. உங்களுக்கு?
கிருஷ்ணபிள்ளை.
கிருஷ்ணபிள்ளை.
அம்மா பார்த்துட்டு போகிறாங்க.
ஓ, அம்மா பார்த்துட்டு அப்படியே போறா. அப்போ இதுக்குள்ள மீன்கள் இருக்காதோம்மா?
இப்போ மீன் இல்லை, மழை தண்ணி.
மழை, இது மழை தண்ணி தான் நிற்கிதோ?
ஆ, இது மழை தண்ணி தான் நிற்கிது.
அப்போ மழை இல்லையண்டா இதுக்குள்ள சும்மா வறுமையா இருக்குமே, வத்தி போயிடும்.
ஆ, வேறு நிலமும் அடி. ஆ
ஓகே கொள்ளையாட நான் நினைச்சேன் இது கடல் தான் இப்படி பிரிஞ்சு கிடக்குதோன்னு நினைச்சேன்.
சரி, அங்காலாம் கடை.
அங்கால தான் கடல் என்ன?
இப்படி போனால் அராலி துறை முகம் அது அந்த கொட்டல் கிடக்கு.
ம். ஆ. ஓ,
அது அது அவ்வளோ ஆக்கள்.
அராலித்துறை அங்கே மீன் பிடிக்கிறவ.
ம் ம்
ஆ, சாப்பிட்டீங்களே?
ஓ,
இன்றைக்கு என்ன சமையல் அப்போ?
நாங்கள் இப்போ கருவாடம் வேண்டி குழம்பு வச்சது.
ஆ,
நாங்கள் விதரம் பிடிக்க இல்லை,
கௌரி காப்பு விரதம் இல்லை. நீங்கள்
கந்த தண்ணி பிடிக்கிறோம் நாங்கள்.
நீங்கள் போக இல்லையோ தொழிலுக்கு?
இல்லை,
போகலையோ? அப்போ யார் இப்போ போக போகிறது? நீங்கள் போக போகிறீங்களே?
இந்த போயிட்டாங்க ரெண்டு மூணு பேர்.
ஆ, போயிட்டாங்களே.
ம்.
இதை கொண்டு வந்து இப்படி கட்டுவீங்களோ?
ஓ, மழை வர போகுது. மழை வந்தால் காற்றடிச்சா போடும்.
போயிடும் என்ன? நீங்களும் போக இல்லையோ தொழிலுக்கு?
எல்லாம் வார மாதம் தான் போகும்.
வார மாசமோ?
ம்.
அப்போ ஒரு மாதம் போக மாட்டீங்களோ?
போக மாட்டோம். இப்போ மழை வெள்ளமில்லோ.
ஓ, அப்போ தொழில் இல்லாமல் என்ன செய்வீங்க?
தொழில் தொழிலை பார்க்குறாங்க வீட்டை. தொழிலை சும்மா கிடக்குல்லோ, எல்லாம் சீர்படுத்தி கடிக்கல வந்து.
ஆ ஆ, அதுகளை சீர்படுத்துவீங்க.
ஓ,
பிறகு மழை விட்ட பிறகு போவீங்க
மழை விட்டாலும் இல்லை, வார மாதம் பாயோ.
வார மாதம் மார்கழிக்கு.
ம். ஓ,
ஆ, அப்போ வளமையாக எப்படி உங்களுக்கு தொழில்?
தொழில் இப்போ பல தொழிலுக்கு போகிறவங்க போகிறது, நாங்கள் கூட்டு தொழில் தான்.
ம், கூட்டு தொழிலுண்டா என்ன?
இறால் இறால் பிடிக்கிறது.
ஆ, இறால் தொ இறால் பிடிக்கிறது. இதுவும் கொண்டு அந்த இறால் பிடிக்கிறதோ?
ஓ, இது இறால் பிடிக்கிறது கொண்டு போகிறது.
ம், சரி.
தொழிலெல்லாம் வீட்டடா.
தெய்வம் மாதிரி பார்க்குறீங்களா என்ன?
ஓ, இதுதானே எங்களுக்கு உயிர் நாடு.
அதுதான் என்ன. நீங்கள் எத்தனை வருஷமா தொழில் செய்கிறீர்கள்?
நாங்கள் இருபத்தஞ்சி வருஷம்.
இருபத்தஞ்சி வருஷமாக செய்கிறீங்க.
இங்கே சும்மா எத்தனை பேர் வேலை செய்வினம்?
எங்களோட தொழிலாளி எல்லாம் இங்கே அங்கெல்லாம் முந்நூற்றி அறுபது பேர்
முந்நூற்றி அறுபது பேர். அந்த அராலி துறை எல்லாம் சேர்த்தோ?
சேர்த்து.
சேர்த்து.
இல்லை எங்கண்ட அராலி இந்த இந்த தொழில் சங்கம் மட்டும்.
ஆ, இது மட்டும் நீங்கள் முந்நூற்றி அறுபது பேர்.
ஓ இங்கே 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 இருக்கு, அங்கே அங்கெல்லாம் இருக்குல்ல வெள்ளம்.
ஆ, எல்லார்டையும் ஓம் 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 பார்த்தேன், நாங்கள் சுற்றி பார்த்தேன், நிறைய வள்ளங்கள் இருக்குது.
ஓ
எல்லார்டையும் தனித்தனி வள்ளம் இருக்கோ?
இல்லை சில பேருக்கு ரெண்டு பேருக்கு வந்துடும்.
ரெண்டு பேர் கொண்டு.
ஓ ஓ
ஆ, இதுவும் கொண்ட சொந்த வள்ளமோ? ஆ
அதுவும் அவர்கிட்ட சொந்த வெள்ளம்.
ஆ, இதுவும் வெட்ட சொந்த வள்ளம்.
இது மர வெள்ளம். ம்
இதோ என்ன வள்ளத்துலேயும் அப்படி வித்தியாசம் இருக்கோ?
ஓ இது மரத்தால் செய்தது, அது பிளாஸ்டிக்.
ஆ, இது மரமாம்,
இது பலகை,
பலகையாம். இது பலகையிலே செஞ்சதாம். இது பிளாஸ்டிக்கோ?
அது பிளாஸ்டிக்.
ரெண்டுல எது நல்லம்?
காற்றடிச்சா இது நல்லா, காற்று இல்லாட்டா அது நல்லா. அது இன்ஜினில் ஓடுறது, இது இன்ஜினில் ஓடாது.
இது இன்ஜின்.
இல்லை இன்ஜின் வேலை செய்யாது.
அப்போ
இதுக்கு
இதுக்கு இன்ஜின் வேலை செய்யாது, இதுக்கு வேலை செய்யாது.
இதுக்கு
மரத்திலைக்கு
வேலை செய்யும், பூட்டி ஓடலை, அது காணாது, அது தாக்கம்
தாக்கம் காணாது.
அதில் ஓடும்.
பிளாஸ்டிக்கில் ஓடும்.
அதை இன்ஜின் வச்சு நல்லா பூட்டி இது.
ஓ, அங்கே அதில் பூட்டி இருக்கணும், இதில் இல்லை.
ஆ
அப்போ நீங்கள் என்ன துடுப்போ?
ஓ
கஷ்டமா இல்லையோ?
எங்களுக்கு பழகிட்டு
பழகிட்டு என்ன?
ஆதி காலத்தில் நாங்கள் இதானே இப்பானே இது வந்தது.
அதுதானே என்ன முந்தி இருந்தே இதுதானே துடுப்பு தானே என்ன?
ம் ஆ ஆ இந்த மரண தட்டுப்பாட்டுக்கெல்லாம் நாங்கள் இதான் செய்தோம்.
ஓ, துடுப்பாள் என்ன?
ஆ
இது என்ன நிறுவனம் தந்ததா?
இல்லை இல்லை இதை குத்தகை தண்டை வெள்ளத்தை கொடுத்துட்டு வாங்கி வச்சுக்கிறான்.
யூஎஸ்ஐடுன்னு போட்டிருக்கு.
இந்த இந்த வெள்ளம், இந்த வெள்ளக்காரன் வெள்ளம் சேஃப்டி சேஃப்டியாக இல்லை, கொண்டு போ தனியாக.
ஆ ஆ
இதை கொண்டு அங்கே த கொடுத்துட்டு இந்த வெள்ளத்தை கொண்டு வச்சுக்கலாம்.
ம் அடா,
அவன் வெள்ளம் தனியாக கொண்டு போயிடாது. இப்போ இவன் பெரிய வெள்ளம் இதை விட.
பெரிய வல்லமா. சரி,
கரெக்டா?
போக போகிறீங்களே, பாய்.
ஆ பாய் பாய்.
அங்கிள், நான் போயிட்டு வரட்டே. உங்களை தான். பாய்.